உணவுச் சங்கிலி அப்படிங்கிறதே ஒரு வன்முறை தான். எவ்வளோ ஒரு கொடூரமான வன்முறை. ஒரு மானை வந்து சிங்கம் வேட்டையாடுது, ஒரு புலியை வந்து ஆடு மாடுகளெல்லாம் வந்து விலங்குகளை வந்து தாவ விலங்குகளை வந்து மிருகங்கள் வேட்டையாடுது, ஆடு மாடுகளை சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் வேட்டையாடுது. இதுதான் வன்முறைன்றது. இந்த வன்முறையிலேருந்து நம்ம விடுபடணும். அதான் மனித இனத்தின் இலக்கு என்னென்னா, மனித ஒட்டுமொத்த மனித இனத்தின் லட்சியம் என்ன அப்படின்னா, நம்ம ஏன் மனிதராக மாறணும் அப்படின்னா, வன்முறையை மனித வாழ்விலிருந்து நீக்க வேண்டும், மனித வாழ்க்கையிலிருந்து வன்முறையை நீக்க வேண்டும். இதுதான் மனிதர்களின் லட்சியம். அப்போ தான் மனிதர்களால் அமைதியாக வாழ முடியும். அப்போது அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கொடூரமான மனிதர்களை வேட்டையாடுகிற அந்த கொடூரமான உயிரினங்கள் இருக்குல்ல, அவைகளை நாம் வந்து இந்த பூமியில் இல்லாமல் செய்ய வேண்டும். அதுதான் மனிதர்களின் லட்சியம். அப்போ தான் மனித மனித வாழ்க்கையில் வன்முறையை வந்து இல்லாமல் செய்ய முடியும். மனித வாழ்வில் வ ஒரு வன்முறை பயம் இருக்குல்ல. இப்போ ஒரு காடுகளில் வாழ்கிற ஒரு மானுக்கோ இப்போ மானுக்கோ ஆட்டு மாட்டுக்கோ ஆடு மாடுக்கோ வந்து தன்னை வந்து ஒரு சிங்கம் புலி வேட்டையாடுங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் அதான் வன்முறை பயம்ன்றது, ஒரு மரண பயம். அந்த மரண பயத்தை நீக்கணும். வேட்டையாடப்படுகிற அந்த உணவுச் சங்கிலி உணவுச் சங்கிலி அடிப்படையாக கொண்ட ஒரு மரண பயம், அதை வந்து நீக்கணும். மனித வாழ்விலிருந்து இல்லாமல் செய்ய வேண்டும். அதுதான் மனிதர்களின் லட்சியமாக இருக்குது. நாம் வந்து எந்த உயிரினத்தாலையும் வேட்டையாடப்படக்கூடாது. சிங்கத்தாலேயோ புலியாலேயோ நாம் வேட்டையாடப்படக்கூடாது. அதுதான் வந்து நம்முடைய லட்சியமாக இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நம்மை வேட்டையாடுகிற நமக்கு எதெல்லாம் அச்சுறுத்தலாக இருக்கோ அந்த உயிரினத்தை இந்த பூமியில் இல்லாமல் செய்ய வேண்டும். அப்போ தான் முற்றிலுமாக மரண பயத்தை, அந்த வேட்டையாடப்படுதலை அடிப்படையாக கொண்டு அந்த மரண பயத்தை நாம் வந்து இல்லாமல் செய்ய முடியும். வன்முறை பயம், அதான் வன்முறை. அந்த பயத்தை நம்ம இல்லாமல் செய்ய முடியும், அந்த மரண பயம். அப்போ அதெல்லாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த சிறுத்தைகள், புலிகள், சிங்கம் இதெல்லாம் அந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த உணவு சங்கிலியை அடிப்படையாக கொண்ட வேட்டையாடுதலை அடிப்படையாக கொண்ட ஒரு மரண பயம் என்பது மனிதர்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை நாம் இல்லாமல் செய்ய வேண்டும். அப்புறமா வந்து மனிதர்களை வந்து மனிதர்கள் மனிதர்களை வந்து இந்த மாதிரி வன்மு வேட்டையாடுறாங்கல்ல, மனிதர்கள் மனிதர்களை வேட்டையாடுறாங்க, இடையூறு செய்கிறாங்க, கொலை செய்கிறார்கள், குற்றங்களை செய்கிறார்கள். இவர்கள் இது வந்து முதல்ல மனிதர்கள் த சுய கட்டுப்பாடு மூலமாக ஒரு புரிதலை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் வந்து மென்மையானவர்களாக மாற வேண்டும். அதன் மூலம் மனித வாழ்வில் மனிதர்கள் மூலமாக ஏற்படுகிற மரண பயத்திலிருந்து மனிதர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆக மன மரண பயம் வந்து நமக்கு ரெண்டு வழியில் ஏற்படுது. பிற உயிரினங்களால் நமக்கு ஏற்படுது, அப்புறம் நம்மளால் நமக்கு ஏற்படுகிறது.
மனிதர்களால் மனிதர்களுக்கு ஏற்படுகிற மரண பயம், ம பிற உயிரினங்களால் சிங்கம், புலி, சிறுத்தைகள், யானைகள் இவைகளால் மனிதர்களுக்கு ஏற்படுகிற மரண பயம், இன்னும் பாம்புகளால் இவைகள். அப்போது பிற உயிரினங்களை இந்த நமக்கு எ எந்த உயிரினம் எந்த ஒரு உயிரினத்தால் அச்சுறுத்தலோ ஆபத்தோ ஏற்படுதோ அந்த உயிரினங்கள் இந்த பூமியில் இருக்கக்கூடாது. அப்போ அதன் மூலமாக நம்ம மரண பயத்திலிருந்து விடுபட முடியும். அவைகளை இங்கு வைத்து கொண்டே நாம் மரண பயத்திலிருந்து விடுபட முடியாது. சிங்கம், புலி, சிறுத்தைகளை இந்த பூமியில் வாழ அனுமதித்து கொண்டே நம்ம மரண பயத்திலிருந்து அவைகளுக்கு சார்ந்த மரண பயத்திலிருந்து நம்ம த நம்ம விடுபட முடியாது. இப்போ சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் காடுகளில் வாழட்டும், நாம் இங்கே வாழட்டும், அவைகளுக்கான வாழிடம் வேறு, நாம் இங்கே வாழ்வோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் வாழ்ந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவைகள் நம்முடைய வாழிடத்தில் புகுந்து இங்கே இருக்கிற மனிதர்களை தூக்கிட்டு போயிடும், குழந்தைகளை கடிச்சிட்டு போயிடும், கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு போயிடும். அது நமக்கு தெரியாமல் கூட இப்போ எது என்ன ஆச்சு, யாரோ ஒருத்தர் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்ருப்போம். ஒரு குழந்தைய காணோம், என்ன ஆச்சு, அல்லது நமக்கு தெரிஞ்சே கூட நடக்கும். அப்போ அப்போ அந்த மாதிரி உயிரினங்களை நம்ம அந்த பூமியில் வந்து மனித இனம் அந்த ம பிற உயிரினங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு மரண பயத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றால் நம்மை வேட்டையாடுகிற அச்சுறுத்தல் நமக்கு எந்த உயிரினங்கள் மீதெல்லாம் இருக்குதோ அந்த உயிரினங்களை அந்த பூமியில் இல்லாமல் செய்ய வேண்டும். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து மனிதர்களால் மனிதர்கள் வேட்டையாடப்படுவது, இந்த மாதிரி திருடர்கள், கொலை கொலைகாரர்கள், கொள்ளைகர்கள், அது மாதிரி குற்றங்கள் செய்வது, இவ இந்த மாதிரி மனிதர்கள் மனிதர்களுக்கே எதிராக மாறுறாங்கல்ல, இந்த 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 நிலையிலிருந்து நாம் மனிதர்கள் விடுபட வேண்டும். மரண பயம் என்பது இப்படி மனித வாழ்க்கை. இப்போ அது மாதிரி நோய்கள் என்பது அதுவும் ஒரு மரண பயம்தான், நோய்களால் ஏற்படுகிற மரண பயம். அப்போ ஆரோக்கியமாக வாழ்வதன் மூலம் நம்ம வந்து நோய்களினால் ஏற்படுகிற மரண பயத்திலிருந்து நாம் விடுபட முடியும். அப்போது மனிதர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? மனித மரண பயத்திலிருந்து விடுபட வேண்டும். மரண அதுதான் மனிதர்களுடைய நோக்கம். அதுக்காக தான் நம்ம மனிதர்களாகவே மாறணும். வாழ்க்கையில் மரண பயம் என்பதே இருக்கக்கூடாது. அதுலேருந்து விடுபடுவது தான் மனித இனத்தோட நோக்கம். அதாவது இயற்கையாகவே ஒரு மரணம் வருதில்ல, அது வந்து ஒன்று இருக்குது. அது மாதிரி நம்ம ஏதோ தடிக்க விழுந்துருவோம், பார்த்து நடந்து போகணும், இதெல்லாம் வந்து இது என்னென்னைக்குமே இருக்கும். நடந்து போகும்போது பார்த்து போகணும், தடிக்க விழுந்துடக்கூடாது, ஒரு குளத்தில் இறங்கி குளிக்கும்போது பார்த்து போகணும், இதெல்லாம் இயற்கையானது. இதை வந்து நம்ம இதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்காக நம்ம குளம்லாம் இல்லாமல் செய்ய முடியாது. இது வந்து இயற்கையானது. இது நம்ம நம்ம பா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இது வந்து. ஆனால் அதே நேரத்தில் எதை நம்மளால் தடுக்க முடியும், எந்த மரண பயத்தை நாம் இல்லாமல் செய்ய முடியும்? இப்போ ஒரு குளத்தில் விழுந்துருவோம், கிணத்துல விழுந்துருவோம், அல்லது ஒரு ஆழமான ஏரிக்குள்ளே போய் மூழ்கிடுவோம் அப்படின்னா நீச்சல் கற்றுக்கணும். அப்புறம் அதே நேரத்தில் அந்த ஏரிக்குள்ளே ஒரு முதலை இருக்குது, அதனால் நமக்கு மரண பயம் ஏற்படுது அப்படின்னா அந்த ம அந்த முதலையை வந்து நம்ம இல்லாமல் செய்யலாம். அப்போ நீங்கள் தைரியமாக நீச்சல் தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் தைரியமாக வந்து அந்த ஏரிக்குள்ளே நீந்தலாம். ஒரு முதலை உங்களை கடிச்சிரும் அப்படிங்கிற பயமே கிடையாது உங்களுக்கு. ஒரு பெரிய ஏரி இருக்குது, அந்த பெரிய ஏரியை பார்த்துனா உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அது உள்ள ஒரு முதலை இருக்குது. உங்களுக்கு நல்ல நீச்சல் தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஏரியில் இறங்குறதுக்கு பயமாக இருக்குது. அப்போ அந்த பெரிய ஏரியில் நீங்கள் மரண பயம் இல்லாமல் இறங்கணும் அப்படின்னா அங்கே அந்த ஏரிக்குள்ளே இருக்கிற ஒரு இருபது முப்பது முதலைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை ஒன்று விடாமல் தேடி தேடி வேட்டையாடிட்டீங்கன்னு வைங்க, அந்த ஏரியை சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மரண பயம் என்பது இருக்காது, சுதந்திரமாக நீச்சல் அடிக்கலாம். அப்போ அது நம்மளால் செய்ய முடியும். அப்போ ஏரிக்குள்ளே மூழ்கிடுவோமோ அப்படிங்கிற மரண பயம் என்பது நீச்சல் நீச்சல் கற்றுக்கணும். நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மரண பயமும் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நம்மளால் எதையெல்லாம் நீக்க முடியும் இந்த பூமியில் மரண பயம் இல்லாமல் வாழ்வதற்கு எந்தெந்த மரண பயத்தெல்லாம் நம்மளால் நீக்க முடியுமோ அந்தந்த மரண பயத்தை நாம் கற்றுக்கணும். அந்தந்த மரண பயத்தை நம்மளால் நீக்கணும். அதுதான் நம்ம செய்யணும். அப்போ சிங்கம் புலி சிறுத்தைகளால் நமக்கு ஏற்படுகிற மரண பயம், நல்ல பாம்புகளால் விஷப்பாம்புகளால் நமக்கு ஏற்படுகிற மரண பயம். விஷப்பாம்புகளெல்லாம் நம்மளால் ஒழிக்க முடியுமா அப்படின்னா நாம் அந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கிறோம். இப்போ எட்நூறு கோடி பேரும் நம்ம கண்ணில் படுகிற விஷப்பாம்புகளை நாம் ஒழித்தோமேயானால் அவைகள் அப்போ அது நம்மளால் முடியும். விஷப்பாம்பு, விரியன் பாம்பு, நல்ல பாம்பு, இதெல்லாம் அப்போ விஷப்பாம்புகளால் நமக்கு ஏற்படுகிற ஒரு மரண பயத்தை நாம் இல்லாமல் செய்ய முடியும். இப்போ வந்து நம்ம எல்லோரும் விவசாயத்தில் நமக்கு க பா யாருமே விவசாயம் பெருசாக பண்ண கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க. அதனால் அதனால தான் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து வேறு வேறு தொழில் செய்கிறதுனால இந்த விஷப்பாம்புகளை நம்மளால் முற்றிலும் ஒழிக்க முடியாது. எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாருமே இயற்கையை சார்ந்து விவசாயம் விவசாயம் தான் பண்ண போகிறாங்க. அப்போது வந்து விஷப்பாம்பு எல்லா எட்நூறு கோடி மனிதர்கள் இருக்க ரெண்டாயிரத்தி நாற்பதில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி மனிதர்கள் வந்துடுவாங்க. ஆயிரம் கோடி பேரும் இந்த இயற்கை தன்னுடைய பாதுகாப்புக்காக இயற்கையை சார்ந்து வாழும்போது, இயற்கையோடு கலந்து வாழும்பொழுது கண்ணில் தெரிகிற விஷப்பாம்புகளை கொல்லுகிற ஒரு முறையை அவர்கள் கடைபிடிப்பார்கள். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் ஆயிரம் கோடி வேட்டையர்கள் இந்த பா விஷப்பாம்புகளுக்கு எதிராக மாறப்போகிறார்கள். நம்மை நம்மை அச்சுறுத்தலாக நமக்கு நம்மை வேட்டையாட துடிக்கிற சிங்கம் புலி சிறுத்தைகளுக்கு எதிராக மாறப்போகிறார்கள். அப்போ அவைகள் கடுமையாக கண்டிப்பாக வேட்டையாடப்படும். ஆயிரம் கோடி மனிதர்கள் வரப்போகிறாங்க நமக்கு அச்சுறுத்தலாக விளங்க போகிற பிற உயிரினங்களை வேட்டையாடுவதற்காக. அதன் மூலம் மனித மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதுதான் மனிதர்களுடைய நோக்கம். மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ வேண்டும். நம்ம ஏன் மனிதராக மாறணும்? மரண பயம்தான். இந்த பிற உயிரினங்களால் கொடூரமாக வேட்டையாடப்படுறாங்க பாருங்க. நீங்கள் காடுகளில் வந்து சிங்கம் புலி சிறுத்தைகளால் மான்கள், ஆடு மாடுகள், வரி குதிரைகள்லாம் கொடூரமாக வேட்டையாடு வேட்டையாடு வேட்டையாடப்படுகிறது. அப்போ அதுலேருந்து விடுபடணும். அந்த மரண பயத்திலேருந்து நம்மளையும் வந்து கடிச்சிருப்பாங்க. நம்ம குரங்குகளாக விலங்குகளாக இருக்கும்போது மனித குரங்குகளையும் பிற உயிரினங்கள் கொடூரமாக வேட்டையாடி இருக்கும். அதுலேருந்துலாம் நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம மாறணும்.
அப்போ அந்த மாதிரி பிற உயிரினங்கள் நமக்கு அச்சுறுத்தலாக வருங்கிற பிற உயிரினங்களை தயவுதாட்சணை இல்லாமல் பரிதாபம் பார்க்காம எல்லாருமே அதை அதற்கு எதிராக ஒரு போர் ந போர் நடத்தி அவைகள் இந்த பூமியில் இல்லாமல் செய்துவிட்டால் நமக்கு அதிலிருந்து ஒரு மரண பயம் நீங்கிவிடும். அதன் பிறகு நோய்கள் மூலமாக நமக்கு ஒரு மரண பயம் ஏற்படுகிறது. நோய்களை பற்றின ஒரு மரண பயம். அப்போ நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதன் மூலமாக நோய்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அப்போ நோய்கள் மூலமாக மனிதர்களுக்கு ஏற்படுகிற மரண பயத்தை இல்லாமல் செய்துவிட முடியும். அப்புறம் மனிதர்களே மனிதர்களுக்கு எதிரிகளாக மாறுகிறார்கள். மனிதர்களே மனிதர்களுக்கு மரண பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது? கொலை செய்கிறவர்கள், போரிடுகிற நடைமுறை, குற்றங்கள் செய்கிறவர்கள், திருடுகிறவர்கள். அப்போ அதிலிருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா நம்ம உணவு கட்டுப்பாடு இருந்துட்டாலே போதுமானது. உணவு கட்டுப்பாடு என்பது நோய்களிலிருந்தும் நமக்கு விடுதலை தரும். அது மாதிரி மனிதர்கள் மூலமாக மனிதர்களுக்கு ஏற்படுகிற மரண பயத்திலிருந்து விடுபடுது விடு விடுதலை தந்துவிடும். நீங்கள் வந்து மனிதர்கள் எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது. மனிதர்கள் மனித உணவுகளை உண்டு உட்கொண்டாலே போதும், மனிதர்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். அது மாதிரி நிலையான ஒரு இடத்துல வசிக்கணும், நாடோடித்தனமாக வாழக்கூடாது. ஏன்னா நீங்கள் நாடோடித்தனமாக வாழ்ந்தீங்கன்னா, நீங்கள் நாடோடித்தனமாக போய்கிட்டே இருக்கீங்க, இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல வாழ்கிறவங்கள நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. அவங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்து ஒரு இடத்துல நிலையாக வசிக்கணும், அது இதுதான் உங்கள் ஊர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னா அப்போ இந்த போர்கள்லாம் அது நடைபெறாது. இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல வசிக்கிறவங்கள நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க, இடையூறு செய்ய மாட்டீங்க. அந்த மாதிரி நிலையாக ஒரு இன்றைக்கி நம்ம நாடோடித்தனமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம். இங்கே இருக்கிறவங்க கர்நாடகாவில் இருக்கவங்க தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கவங்க கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும், கேரளாக்காரங்க இங்கேயோ, வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கும், இப்படி நாடோடித்தனமான வாழ்க்கை வாழ்கிறதுனால இப்போது நமக்கு வட இந்தியர்களுக்கு எதிராக நமக்கு ஒரு கருத்து இருக்குது. அது மாதிரி மகாராஷ்டிராவில் தமிழர்களுக்கு எதிராக அங்கே உள்ளவங்க ஒரு கரு ஒரு எதிர்ப்பு உணர்வு வச்சுருக்காங்க. அது மாதிரி கர்நாடகாவில் தமிழர்களுக்கு எதிராக கர்நாடகாரர். அப்போ இது எதனால் நம்ம இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கோம், நாடோடித்தனமான ஒரு வாழ்க்கை இது. அப்படிலாம் இல்லை. அப்போ அவங்க வாழ்வாதாரத்தை நாம் இப்போ கர்நாடகாவுக்கு போகிற தமிழர்கள் கர்நாடக மக்களின் வாழ்வாதாரத்தை நம்ம தடுக்கிறோம். அது மாதிரி கே தாராவிக்கு போகிற தமிழர்கள் அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை பறிப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க. அப்போ வட இந்தியர்களால் தமிழர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக நான் நினைக்கிறேன். அப்போ அதுக்கு எதிரான ஒரு மனநிலை வருது. அப்போ அப்படிலாம் இல்லாமல் நீ நிலையாக இருந்தேன்னா உன் இடத்துல நீ உன்னுடைய இடத்துல நீ வசிக்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. அதன் மூலம் மனிதர்கள் மனிதர்கள் இடையூறு செய்யாமல் எப்படி வாழ்வது, அதன் மூலம் மனிதர்களுக்கு எதிராக, அதாவது மனிதர்களிடமிருந்து மனிதர்களுக்கு ஏற்படுகிற ஒரு மரண பயத்திலிருந்து தப்பி நம்ம விடுபட முடியும். ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை, உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம், ஒழுக்கம், கட்டுப்பாடு, நேர்மையான வாழ்க்கை. இதன் மூலம் மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக மாறுவதன் மூலம் மாறுவதை தடுத்து விட முடியும். மனிதர்களே மனிதர்களுக்கு மரண பயத்தை ஏற்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள். அந்த நடைமுறையை நாம் இல்லாமல் செய்துவிட முடியும். மனிதர்களே மனிதர்களுக்கு குற்றவாளிகளாக, திருடர்களாக, கொலைகாரர்களாக ஏன் இருக்கிறாங்க? மனிதர்களிடம் நேர்மை இல்லை. அப்போ அதுக்கு மனிதர்கள் நேர்மையற்றவர்களாக மாறுவதற்கு இந்த பணம் என்னும் நடைமுறை காரணமாக இருக்குது. இடையில கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பணம் என்னும் நடைமுறை ஒரு காரணமாக இருக்குது. அப்போ அந்த பணம் என்னும் நடைமுறையை நாம் இல்லாமல் செய்ய வேண்டும். அது இல்லாத ஒரு வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும்.
இன்னும் குடும்பம், அப்புறம் வந்து மனிதர்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழணும், அப்போ தான் நேர்மையாக இருப்பாங்க. இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகம், இது மனிதர்களை நிம்மதியாக வாழ விட செய்யாத இந்த இயந்திர அறிவியல் உலகம், இதையெல்லாம் இல்லாமல் மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் சாத்தியம். இயற்கையோடு கலந்த அந்த வாழ்க்கையில் மட்டும்தான் மரண பயம் என்பது, மரண பயம் இல்லாத அந்த வாழ்க்கை சாத்தியம். மனிதர்களுடைய நோக்கமே என்னென்னா மரண பயம் இல்லாத வாழ்க்கை. மனிதர்கள் எதை பார்த்து பயந்தாங்கன்னா நோய்களை பார்த்து பயந்தாங்க, பிற உயிரினங்கள் இந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள், விஷப்பாம்புகள் இதை பார்த்து பயந்தாங்க. அப்புறம் மூணாவது வந்து மனிதர்களால் மனிதர்களுக்கு ஏற்படுகிற அந்த மரண பயம். இந்த மூணு மரண பயம். அப்போ மனிதர்கள் நோய்களால் ஏற்படுகிற மரண பயம். இப்படி இந்த மாதிரியான மரண பயத்திலிருந்து விடுபடுவது தான் மனிதர்களுடைய நோக்கம், லட்சியம். நாம் மனிதர்களாக மாறினதுக்கே அதான் காரணம். மரண பயம் இல்லாமல் வாழ வேண்டும். மனிதத்தன்மை என்பது மரண பயம் இல்லாத அந்த தன்மை. அப்போ தான் அன்பு, பாசம், நேர்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு கட்டுப்பாடு அப்புறம் இயற்கையோடு கலந்து வாழ வேண்டும். எந்தவித பயமும் இல்லாமல், சிறுத்தை பயம் இல்லாமல், சிங்கத்தோட பயம் இல்லாமல் வாழணும். நோய்களோட பயம் இல்லாமல் வாழணும். உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக நோய்களை பற்றிய பயம் இல்லாமல் வாழ முடியும். மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக மாறுகிறார்கள், கொலைகாரர்கள், குற்றவாளிகள். அப்போ மனிதர்களை பற்றிய பயம் இல்லாமல் வாழ வேண்டும். சமூக விரோதிகளாக மாறி மாறுகிற மனிதர்களை பற்றிய பயம் இல்லாமல் வாழ வேண்டும். அதுக்கு கா அதுக்கு நம்ம இந்த இந்த மாதிரி பணம் எனும் நடைமுறை இல்லாத ஒரு உலகம், இயற்கையோடு இணைந்த எளிமையான வாழ்க்கை, எளிமையாக வாழணும் அப்படின்னு நினச்சிட்டாலே போதும், மனிதர்கள் நேர்மையாக மாறிடுவாங்க. ஏன்னா ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை தான் மனிதர்களை குற்றவாளிகளாக மாற்றுகிறது. குற்றவாளிகளாக ஏமாறுறான் திருடுற திருடர்கள், கொலைகாரர்கள், போரிடுகிற நடைமுறையெல்லாம், போரிடுகிற நடைமுறைங்கிறது என்னது? கொள்ளையடிக்கிறதுக்காக தான் அவங்க போகிறாங்க. ஒரு நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்காக தான் அந்த காலத்துலலாம் போரிடுவது. அதுக்கு தான். முதல்ல கொள்ளையடிச்சு முடிச்சோன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டில் உள்ள வளங்களை எல்லாம் கொள்ளையடிப்பார்கள். அந்த ஒரு நாட்டை கைப்பற்றுறது என்னது? இன்னொருத்தருக்கு சொந்தமான நாட்டை கைப்பற்றுவதே ஒரு கொள்ளை தானே. போர்னு என்ன? ஒரு நாட்டை கைப்பற்றுவது அப்படின்னா அது ஒரு கொள்ளை தானே. அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு உரிமையான ஒரு இடத்த நீ கைப்பற்ற, அது ஒரு கொள்ளை தான். அடுத்தவங்களுக்கு சொந்தமான ஒரு பொருளை கை கைப்பற்றுவது, அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு சொந்தமான ஒரு பணத்தை கைப்பற்றுவது, அது அப்போ அது ஒரு திருட்டு தானே. அப்போ போர் என்பது ஒரு மிகப்பெரிய கூட்டம் சேர்ந்து, மிகப்பெரிய திருடர்கள் சேர்ந்து போய் ஒரு மற்றவங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தை, நிலத்தை கைப்பற்றுவது, இதுதான் போர். இப்போ நேர்மையாக நடக்கும். அப்போ எளிமையாக வாழணும்னு ஆசைப்பட்டால் இந்த போரிடுகிற, கொள்ளையடிக்கிற, திருடுற, ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை தான் போருக்கு காரணமாக இருக்குது. இப்படி மனிதர்கள் எளிமையாக வாழ்வதன் மூலம் மனிதர்கள் குற்றவாளிகளாக மாறாமல் ஒழுக்கமானவர்களாக மாற முடியும். மனிதர்கள் மூலம் மனிதர்களுக்கு ஏற்படுகிற மரண பயத்தை இல்லாமல் செய்ய முடியும். இப்படி மரண பயம் இல்லாத ஒரு மனித வாழ்க்கை, அதுதான் மனிதர்களின் நோக்கம். அப்போ மரண பயம் எங்கேருந்தெல்லாம் உருவாகுது? பிற உயிரினங்கள் மூலமாக உருவாகுது. விஷப்பாம்புகள், சிங்கம், புலி, சிறுத்தைகள். அப்புறம் நோய்கள் மூலமாக உருவாகிறது. அப்புறம் குற்றவாளிகளாக மாறுகிற மனிதர்களிடமிருந்து உருவாகிறது. இந்த மூணு மூணையும் சரி பண்ணிட்டாக்கா மனிதர்கள் வாழ்வில் மரண பயம் என்பதே இல்லை. அதற்கு ஒரே வழி எளிமையாக வாழணும். எளிமையாக வாழணும். பிற உயிரினங்கள் நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற பிற உயிரினங்களை நம்ம இல்லாமல் செய்யணும். இல்லாமல் செஞ்சால் தான் ரெண்டாயிரத்தி நாற்பது வரும் நம்ம இயற்கையோடு இணைஞ்சு கலந்து வாழ போகிறோம். அந்த வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையோடு கலந்து இணைந்து வாழ போகிறோம். எல்லோரும் விவசாயம் தான் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது பிற உயிரினங்கள் இல்லாத, பிற உயிரினங்கள்னால் நமக்கு அச்சுறுத்தலாக நமக்கு மரண பயத்தை ஏற்படுத்துகிற பிற உயிரினங்கள் இல்லாத ஒரு இடத்துல தான் நம்ம வாழணும். அப்போ தான் நம்ம வந்து நிம்மதியாக வாழ முடியும்.